அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் 14/5/2024 அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட 32 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் 14/6/2024 அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 32 நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடந்த காலகட்டங்கள்ல உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனாலுமே 7ஆம் இடத்துல அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையா சூரியனை உங்க ராசி அதிபதிய பார்த்த காரணத்தினால உங்களுக்கு உங்க ராசி அதிபதி சூரியனால, உச்ச சூரியனால பெரிய அளவுக்கு நற்பலன்கள் கொடுத்திருக்க முடியாது. ஆனா வரும் 14ஆம் தேதியிலிருந்து உங்க ராசி அதிபதி 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். 10ஆம் இடத்துல சூரியன் அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சமுதாயத்துல உங்க பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் உயரும். 10ல சூரியன் இருந்தாலே மதிப்பும் மரியாதையும் தானா தேடி வரும். அரசாங்க உத்தியோகத்துக்கு நீண்ட காலமா காத்துட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அரசு உத்தியோகம் நிச்சயம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்க நம்பிக்கையோட இருக்கலாம், நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு தேடி வரும். நீங்க செய்யும் தொழில மதிப்பும் கௌரவமும் கூடும். நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்கனாலும் சரி, என்ன வேலை செய்யறீங்கனாலும் சரி, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். மேலதிகாரிகளுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம் இந்த சூரிய பகவான். அவர் 10ஆம் இடத்திலேயே இருக்கிறதுனால பதவி உயர்வை இந்த காலகட்டத்துல நிச்சயமா கொடுப்பார். பதவி உயர்வு, பதவியில முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும். சக பணியாளர்களோடையோ மேலதிகாரிகளோடையோ கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி பணி சார்ந்த வகையில அனுகூலங்கள் இருக்கும். மேலதிகாரிகள் மூலமா அனுகூலம் இருக்கும். சக பணியாளர்கள் மூலமா அனுகூலம் இருக்கும். அரசியல்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அரசியல்ல முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அரசாங்க உத்தியோகம் செய்யறவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம், எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களும் சரி, இடமாற்றம் சார்ந்த விஷயங்களும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீண்ட காலமா வேற இடமாற்றம் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வகையில இடமாற்றமும் பதவி உயர்வும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னொன்னு, அடுத்தவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா செயல்படுவீங்க. சிம்மராசி அன்பர்களை இந்த காலகட்டத்துல யாரா இருந்தாலும் நம்பலாம். நம்புனா கரெக்டா நடந்துப்பீங்க. அடுத்தவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. நிறைய சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல புதுசா நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் புதிய பிரான்ச்சஸ் இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நல்ல நிர்வாக திறமை உங்ககிட்ட இருக்கும். அரசுக்கு நிகரான நிர்வாகம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அரசாங்க கான்ட்ராக்ட்ஸ் இனி கிடைக்கணும். அரசு சார்ந்த வகையில ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான காலகட்டம். நம்பி இறங்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க வகையில நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 5ஆம் இடத்த அதிபதி குரு பகவானும் இங்க 10ஆம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினாலையும் 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் வரும் 19ஆம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்று சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். அப்போ உத்தியோகம் வகையிலையும் சரி, தொழில் சார்ந்த வகையிலையும் சரி, ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்கும், நல்ல பலமான அமைப்பு கொடுக்கும், சகல விதமான அந்தஸ்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டம். நீங்க எதிர்பார்த்த உச்ச நிலைக்கு அடையக்கூடிய அமைப்பை சூரிய பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வருமானம் ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்துல உயரும். நிறைய பேருக்கு பெரியவங்களுடைய தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு வகையிலையோ சமுதாயத்திலேயோ பெரிய நபர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பெரியவங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ராசி அதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினால ஓன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணம் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க எண்ண ஓட்டங்கள் அதிகமா தொழில் சார்ந்த வகையில தான் இருக்கும். எப்படி முன்னுக்கு வரலாம், எப்படி பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், இந்த மாதிரி திங்கிங் மைண்ட் செட் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு ஆண் வாரிசு கொடுக்கும். குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகவே இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். 10ஆம் இடம் பொதுவாக பலமானாலே சிறப்பு தான். அந்த வகையில் 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் வரும் 19ஆம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறதும், பஞ்சமாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும், உங்க ராசி அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும் அவ்வளவு விசேஷம். 10ஆம் இடம் நல்லா பலமா இருக்க போது இந்த மாதம் முழுவதுமே. அப்போ சிம்மராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. இந்த 32 நாட்களை முறையா சரியா பயன்படுத்திக்கோங்க. எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.